முதற்கண் இந்த வாய்ப்பினை வழங்கிய இறைவனுக்கு என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது பள்ளியின் முப்பத்தி ரெண்டாவது ஆண்டு விழாவிற்கு வருகை புரிந்துள்ள விருந்தினர்களையும் மாணவ செல்வங்களையும் பெற்றோர்களையும் ஆசிரியர்களையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறேன். நமது பள்ளி ஆண்டு விழாவிற்கு தரும தலைமை ஏற்று சிறப்பித்து தர வந்துள்ள புதுகை வரலாறு நாளிதழ் நிறுவனர் மற்றும் ஆசிரியர் திரு சு சிவசக்திவேல் அவர்களை அன்புடன் வரவேற்கிறேன். முதன்மை விருந்தினராக வருகை புரிந்துள்ள திரு Muthumanickam, President, Trichy District Paper Merchants Association, B Pharm, M B A, MPhil அவர்களை அன்புடன் வரவேற்கிறேன். Our warm welcome sir. சிறப்பு விருந்தினராக வருகை தந்துள்ள திரு Kavi Murugabharathi, M A, M A, M S C, M Com, M B A, MPhil, P G D C A, Chairman, Mufa Academy, Pudukkottai அவர்களை அன்புடன் வரவேற்கிறேன். Our hearty welcome sir. நமது பள்ளியின் ஆண்டு விழாவிற்கு வாழ்த்துரையாளர்களாக வருகை புரிய உள்ள திருமதி ரமணி, B A B Ed, Sri Venkateswara Nursery and Primary பள்ளி, கந்தர்வக்கோட்டை அவர்களையும், திரு doctor K Krishnamurthy, M E P H D, London Look Nursery and Primary பள்ளி, புதுக்கோட்டை அவர்களையும், திரு ரமணன், B S C B A B Ed D T Ed, தாளாளர், மெர்க்குரி நர்சரி அண்ட் பிரைமரி பள்ளி, அரிமளம் அவர்களையும், திரு ஏ மேசியா சந்தோஷம், எம்ஏ பிடிஹெச், பொருளாளர், தனியார் பள்ளிகள் கூட்டமைப்பு, புதுக்கோட்டை அவர்களையும், திரு புலவர் எம் ராஜேந்திரன் ராஜா, ராஜா குரூப்ஸ், புதுக்கோட்டை அவர்களையும் மற்றும் ஊர் பெருமக்கள், மாணவ செல்வங்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள் அனைவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறேன். வரும் கல்வியாண்டு முதல் நம் கணினி வகுப்பு நம் பள்ளியில் கணினி வகுப்புகள் சிறப்பாக தொடங்க உள்ளது என்பதை மகிழ்ச்சியுடன் இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கக்கூடிய திரு கவி முருகபாரதி ஐயா அவர்களை பொன்னான வார்த்தைகள் அளிக்குமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
மேடையிலே அமர்ந்திருக்கக்கூடிய இந்த நிகழ்வுக்கு தலைமையேற்றிருக்கக்கூடிய அன்பு தம்பி புதுகை வரலாறினுடைய ஆசிரியர் சிவசக்திவேல் அவர்களே, புதுக்கோட்டையினுடைய பெருந்தொழிலதிபர் புலவர் ராஜேந்திரன் ஐயா அவர்களே, சற்று முன் ஒரு மிக நீண்ட சிறப்பான கருத்து செறிவு மிக்க உரையை ஆற்றி அமர்ந்திருக்கக்கூடிய முதன்மை விருந்தினர் அவர்களே, பள்ளியினுடைய தாளாளர் அவர்களே, முதல்வர் அவர்களே, ஆசிரியர் பெருமக்களே, மேடையில் உள்ள உள்ளாட்சி பிரதிநிதிகளே மற்றும் மற்ற பள்ளிகளினுடைய தாளாளர்களே, உங்கள் பெரியோர்களே, பெற்றோர்களே, ஆசிரியர் பெருமக்களே, குழந்தை செல்வங்களே, அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். வேற மாதிரி ஆரம்பிச்சிருப்பேன், வேற மாதிரி பேசணும். ஆனா ரொம்ப ஒரு தர்ம சங்கடமான நிலைமையில நிக்கிறோம். சங்கடமான நிலைமை என்னன்னா, இந்த School ஆனுவல் டேல பேசுறது. கொஞ்ச நேரம் முன்னாடி நாங்கெல்லாம், நான் ரொம்ப சீக்கிரம் வந்துட்டேன். எனக்கு ஒரு கெட்ட பழக்கம், நேரத்துக்கு வந்துடுவேன். மற்ற விருந்தினர்களுக்கு பிரச்சனை இல்லை, நான் கொஞ்சம் டைம்னா அப்படி நேரத்துக்கு வந்து பழக்கமானவன். அதனால ரொம்ப நேரமாக இங்கே தான் காத்திருந்தேன். கவலைப்படாதீங்க. அதனால பெற்றோர்கள் எல்லாம் உங்களோட நிறைய நேரம் தான் காத்திருந்திருக்கிறோம். முன்னாடி வந்து உட்காந்துருந்தேன், உங்களை சில பேர் பார்த்துருப்பீங்க. அப்போ இந்த வீடியோவுக்காண்டி வச்சிருக்கக்கூடிய ட்ரோன் வந்து இந்த பக்கம் அப்படி பறந்து வந்தது. வந்த உடனே இந்த குழந்தைகள் எல்லாம் அவ்வளோ மகிழ்ச்சியா இருந்தாங்க, அவ்வளோ சந்தோஷமா இருந்தாங்க. அதை இறங்கு இறங்குன்னு வா வான்லாம் கூப்பிட்டு அவ்வளோ மகிழ்ச்சியா இருந்தாங்க. நியாயமா அவங்களுடைய மகிழ்ச்சியை கெடுக்காம இருக்கணும்னா நாங்க யாரும் பேசாம இருக்கணும். அப்புறம் எதுக்கு சார் ஆனுவல் டே, எதுக்கு சார் இவ்வளோ சிறப்பு விருந்தினர்களை கூப்பிட்டு? இப்போ அவர் வந்து அவருக்கு ஒரு தொழில் இருக்கு, எனக்கு தொழிலே பேசுறது தான், சரிங்களா? கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி நாலு வருஷமா மேடையில பேசிக்கிட்டு இருக்கிறேன். இருபது வருஷமா முழு நேர தொழிலே அதான், வேற சைடு பிசினஸ்லாம் எதுவும் கிடையாது. ஆனால் இடம் அறிந்து பேசுதல்னு ஒன்று இருக்கு. அதனால நான் அந்த ஸ்டைலில் பேசிடலாம் அப்படின்னு இப்பதான் முடிவை மாத்தினேன். ஏன்னா அந்த உங்களுக்கெல்லாம் எங்க மூஞ்சிக்கு ஒரு லைட்டு போட்டிருக்கிறாங்க தெரியுது. இப்போ எங்களுக்கு எப்படி இருக்குன்னா, உங்க பகுதியெல்லாம் இருட்டா இருக்கு, அந்த மூஞ்சில எல்லாம் என்ன ரியாக்ஷன் இருக்குன்னே எங்களுக்கு தெரியல. ஒரு விதத்துல நல்லது, நீங்க என்ன ரியாக்ஷன் கொடுத்தாலும் நாங்க பேசலாம்னாலும் நான் கொஞ்சம் வேற ஆங்கிள் அதை சொல்லிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, இந்த ஸ்கூல்ல ஒரு ஸ்பெஷாலிட்டியை நான் பார்த்தேன். கொஞ்சம் லோக்கலா சொல்லுவோமே, ஆறாரோ ஆரிரரோன்னு ஒரு படம், பழைய படம் பார்த்தவங்களுக்கு ஞாபகம் இருக்கும். நம்ம பாக்கியராஜ் நடித்த படம். அதுல பானுப்பிரியா பாக்கியராஜ் ஒரு கேள்வி கேட்பாங்க, காக்காவுக்கு காக்கான்னு பேர் வச்சதுனால அது காக்காக்கான்னு கத்துதா, அல்ல அதுக்கு காக்காக்கான்னு கத்துறதுனால காக்கான்னு பேர் வந்துச்சான்னு கேட்பாங்க. இந்த ஸ்கூலுக்கு நான் வரும்பொழுது எனக்கு தோணுன ஒரே விஷயம் அதுதான். அருமை நண்பர் வெங்கடேஷ் சார் தாளாளரா இருக்கிறதுனால இந்த ஸ்கூலுக்கு ஸ்ரீ வெங்கடேஸ்வரா நர்சரி பிரைமரி பள்ளின்னு பேரா, அல்லது ஸ்ரீ வெங்கடேஸ்வரா நர்சரி பிரைமரி பள்ளிக்கு தாளரா இருக்கிறதுனால அவருக்கு வெங்கடேஷ்குமார்னு பேரா அப்படின்னு நான் எங்க அப்பா முத்துமணி சார்ட்ட தான் கேட்கணும். என்னப்பா இந்த பேருன்னு, ஏன்னா அதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். இதை நான் சும்மா கிண்டலுக்காக சொல்லலை, ஒரு நகைச்சுவைக்காக நீங்க ரசிக்கிறதுக்காக சொல்லலை. நான் ஒரு பொருத்தத்தை பார்க்கிறேன். எந்த இடத்துல எந்த விஷயம் நடந்தாலும் அதை பொருத்தி பார்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அப்ப ஒரு ஆண்டு விழாவில் எதற்காக சிறப்பு விருந்தினர்களை வரவழைச்சு பேச சொல்றாங்க அப்படின்னா, நிச்சயமா குழந்தைகளுக்காக இல்லை.
பெற்றோர்கள், பெரியவர்கள் ஏதாவது ஒரு ரெண்டு விஷயத்தை எடுத்துக்கிட்டு அதை இந்த குழந்தைகளுடைய வாழ்க்கைக்கு பொருத்தி பார்க்க முடியுமா அப்படின்னு நீங்க எதிர்பார்த்தீங்கன்னா அதை செஞ்சீங்கன்னா போதும். நர்சரி அப்படின்னு சொன்னா பூச்செடிகளை வளர்க்கக்கூடிய இடம், அதான் நர்சரி. குழந்தைகளையும் பூக்களையும் பிடிக்காதவர்கள் இந்த உலகத்துல யாருமே இருக்க முடியாது. இங்க நமக்கு பார்த்தோம்னா இந்த குழந்தைகளுடைய வாழ்க்கையை வளர்க்கக்கூடிய, இந்த குழந்தைகளை அற்புதமான மலர்களாக உற்சாகப்படுத்தக்கூடிய, மலர வைக்கக்கூடிய ஒரு இடமாகத்தான் இந்த ஸ்கூல்ஸ், எல்லா பள்ளிகளுமே இயங்குகிறது. அதுல நமக்கு நாம இருக்கக்கூடிய இடத்தினுடைய பெருமை தெரியும். எனக்கு ரொம்ப முக்கியமான விஷயமாக அதை நான் நினைப்பேன். ஒரு மூன்று நாட்கள் முன்பு நமக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும், மஹிந்திரா மஹிந்திரா அண்ட் மஹிந்திரா கார் வண்டியெல்லாம் தெரிஞ்சிருக்கும். அதனுடைய உரிமையாளர், அந்த நிறுவனத்தினுடைய தலைவர் Anand Mahindra ஒரு நிகழ்ச்சியில பேசும் பொழுது ஒரு அற்புதமான சம்பவத்தை குறிப்பிட்டார். அவர் ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு அவருடைய குழந்தைக்கு ஒரு வயசா இருக்கும் பொழுது அந்த குழந்தையினுடைய கை விரல்ல ஒரு கண்ணாடி துண்டு பட்டு இந்த கை விரல் துண்டாயிடுச்சு, சுண்டு விரல் வந்து துண்டாயிடுச்சு. இந்த விரலை திரும்ப சேர்க்கிறது அவ்வளவு சுலபம் இல்லை. ஏன்னா ஒரு வயசு குழந்தை, மைக்ரோ சர்ஜரின்னு சொல்லுவாங்க. அவர் பெரிய கோடீஸ்வரருங்கிறதுனால உடனே அந்த குழந்தையை தூக்கிக்கிட்டு ஒரு ஆலோசனைப்படி லண்டன்ல போறாங்க. லண்டன்ல போய் மருத்துவமனையில சர்ஜரி பண்றாங்க. அங்க ஒரு அருமையான அறுவை சிகிச்சை நடந்து அந்த குழந்தையினுடைய விரலை ஒட்ட வச்சிடுறாங்க. ஒட்டுமொத்த கையையும் சுத்தி கட்டு போட்டுடுறாங்க. ஒரு மாதம் கழித்து இந்த கட்டை அவுத்து பாக்குறாங்க. காயமெல்லாம் ஆறிடுச்சு, விரல் சேர்ந்துருச்சு. ஆனா விரல்ல எந்த மூமெண்ட்டும் இல்லை, கொஞ்சம் கூட அசைவே இல்லை. விரல் வெறுமனே கட்ட மாதிரி இருக்கு. இப்ப அந்த விரல்னால எந்த பயனுமே கிடையாது. இவங்களுக்கு அதிர்ச்சியா இருக்கு, என்ன பண்றதுன்னு தெரியல. மறுபடியும் விசாரிக்கிறாங்க. லண்டன்ல இருந்து கிளம்பி பாரிஸ் போறாங்க. பாரிஸ்ல ஒரு மருத்துவரை சந்திக்கிறாங்க. அவர் திரும்ப செக் பண்றாரு. அவர் செக் பண்ண உடனே கேட்கிறாரு, ஏன் நீங்க டாக்டர் ஜோஷிட்ட இதை பார்க்கலையா அப்படின்னு கேட்கிறாரு. யாருடா அந்த டாக்டர் ஜோஷி அப்படின்னு கேட்டா, இந்தியாவில் தான் இது போன்ற மிக சிறப்பான அறுவை சிகிச்சைகள் உலகத்திலேயே செய்யப்படுகிறது. அதில் முக்கியமான மருத்துவர்களில் ஒருவர் இந்திய மருத்துவர் டாக்டர் ஜோஷி. நீங்க அவரை விட்டுவிட்டு இங்க இருந்து கிளம்பி லண்டனுக்கும் பிரான்சுக்கும் பாரிஸுக்கும் வந்திருக்கீங்களேன்னு கேட்டாராம். அதை விட கொடுமையான விஷயம், மஹிந்திராவுடைய நிறுவன தலைமையகம் மஹிந்திரா டவர்ஸ் எங்க இருக்குன்னா மும்பை மாநகரத்துல ஒர்லி நகரத்துல ஒர்லியுடைய பகுதியில இவங்க இருக்காங்க. அங்கிருந்து வெறும் பத்து நிமிஷம் டிராவல்ல அந்த டாக்டர் ஜோஷியினுடைய மருத்துவமனை இருக்கிறது.
இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றார் ஞானத்தங்கமேம்பாங்களே, அந்த மாதிரி தன்னுடைய அலுவலகத்திலிருந்து பத்து நிமிஷ தூரத்துல உலக புகழ்பெற்ற மருத்துவர் இருந்தும் அவரை விட்டுவிட்டு ஊரெல்லாம் தேடி லண்டனு, பிரான்ஸ், பாரிஸ்ன்னு போனார்னா பல நேரங்களில் நமக்கு எப்பொழுதுமே அப்படித்தான் நண்பர்களே, நமக்கு அருகில் இருப்பதனாலேயே பலவற்றின் அருமை தெரிவதில்லை, வெங்கடேஸ்வரா நர்சரி பிரைமரி பள்ளி உட்பட என்று நான் நம்புகிறேன். சார் சொன்னாங்கல்ல, அந்த ஊர்ல School இருக்கு, இந்த ஊர்ல School இருக்கு, எல்லா ஸ்கூல்லையும் இருக்கு, எல்லாம் இருக்கலாங்க. எனக்கு முதல்ல என்னுடைய பெருமை, என் ஊரின் பெருமை, என் பகுதியின் பெருமை, என்னுடைய பரம்பரையின் பெருமை, என் அப்பா அம்மாவின் பெருமை, என்னுடைய ஆசிரியர்களின் பெருமை, என்னுடைய பள்ளியின் பெருமை, என்னுடைய ஊரின் பெருமை, என்னுடைய நாட்டின் பெருமை தெரியவில்லை என்பதனால்தான் நியாயமா நாம் அடைந்திருக்க வேண்டிய உயரத்தை விட ரொம்ப குறைவாகவே அடைந்து கொண்டிருக்கிறோம். உலகத்திலேயே வேற எங்கேயுமே இல்லாத இந்த ஒரு பிரச்சனை இந்தியர்களுக்கு, குறிப்பாக தமிழர்களுக்கு இருக்கு. நமக்கு முதல்ல நம்ம பெருமை தெரியும். நம்ம பெருமை தெரிஞ்சிருச்சுன்னா இங்க எல்லாத்தையும் சாதிச்சிடலாம். ஓவியர் பிக்காசோன்னு ஒரு உலக புகழ்பெற்ற ஓவியருங்க. அவர் வீட்டுக்கு நண்பர் ஒருத்தர் போனாராம். அந்த வீட்டுல ஒரு ஓவியம் கூட இல்ல. ஓவியருடைய வீட்டுல ஒரு ஓவியம் கூட இல்லைங்கிறதே ஆச்சரியம். அதுல அவர் வரைஞ்ச ஓவியம் கூட இல்ல. உடனே நண்பர் கேட்டாராம், என்னங்க உங்க ஓவியம் ஒண்ணு கூட இல்லைன்னு. பிக்காசோ சொன்னாராம், இல்லைங்க, பிக்காசோவுடைய ஓவியத்தை வாங்கி வைக்கிற அளவுக்கு எனக்கு வசதி இன்னும் வரலன்னாராம். என்ன அர்த்தம்? பிக்காசோவினுடைய ஓவியம் அவ்வளவு விலை மதிப்பு மிக்கதுன்னு அர்த்தம். நமக்கு நம்முடைய பெருமை தெரிந்தால் நாம் எவ்வளவு மதிப்பு மிக்கவர்கள் என்று புரிந்து கொள்வோம். முதலில் உங்கள் குழந்தைகளுக்கு நீங்கள் மதிப்பு மிக்கவர்கள் என்ற எண்ணத்தை ஏற்படுத்துங்கள். அதற்கான ஒரு வாய்ப்பாக இந்த அற்புதமான பள்ளியும் ஆண்டு விழாவும் இருக்கட்டும். நம்ம சொல்லும் பொழுது எல்லாரும் நல்லா தான் கேட்போம். ஆனா நமக்கு எப்பயுமே எதுல தான் பிரச்சனைனா இந்த எக்ஸிகியூஷன்ல தான் பிரச்சனை. ஒரு விஷயத்தை செய்யற இடத்துல தான் நம்ம சிக்கல்ல மாட்டிக்குவோம். ஒரு யானை காட்டு வழியா நடந்து போய்கிட்டு இருந்துச்சான், ஒரு மரத்துல முட்டிடுச்சு. முட்டின உடனே டக்குன்னு என்ன ஆயிடுச்சு, மரத்து மேல இருந்த ஒரு பறவை கூடு கீழே விழுந்துருச்சு. பார்த்தா அதுல மூணு முட்டை இருந்தது, ஒரு முட்டை உடைஞ்சிருச்சு. யானை சைவம், என்ன மாதிரி நீங்களா இருந்தா வேற மாதிரி யோசிச்சிருப்பீங்க. ஒரு முட்டை உடைஞ்சிருச்சு, இது ஆம்லெட் போடலாமா ஆப்பாயில் போடலாமா அப்படின்லாம் யோசிச்சிருப்பீங்க. யானை ஐயையோ ஒரு உயிரை கொன்னுட்டோமே, ஒரு பறவை வர வேண்டியதாச்சே, இப்படி செஞ்சுட்டோமேன்னு ரொம்ப ஃபீல் பண்ணுச்சு. பாக்கி உள்ள ரெண்டு முட்டையாவது காப்பாத்தணும்னு ரொம்ப கவனமா எடுத்து அப்படி மேல தூக்கி வச்சுதான் மரத்துல.
அடுத்த நிமிஷம் திரும்பவும் முட்டை கூடு விழுந்துருச்சு. ரெண்டாவது முட்டையும் உடஞ்சு போச்சு. உடஞ்சு போன உடனே என்னடா இப்படி பாவி பாவி ரெண்டாவது உயிரையும் கொன்னுட்டியடா, பாக்கி இருக்கிற ஒரு முட்டையாவது எப்படியாவது காப்பாற்றணும்னு முடிவு பண்ணுச்சான். என்ன சார் பண்ணலாம்னு யோசிச்சுக்கிட்டே இருந்துதான். அப்பதான் அந்த யானைக்கு ஞாபகம் வந்துதான், இந்த பறவை எல்லாம் எப்படி அந்த முட்டையை காப்பாத்தும்னு. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு கோழி தன்னுடைய முட்டையை எப்படிங்க காப்பாத்தும்? அடை காக்கும். ஞாபகம் வச்சுக்கோங்க, பறவைகள் எப்படி அடை காக்கும். யானை யோசிச்சு ஐடியா பண்ணுச்சு, ரைட்டு நம்மளும் அதையே செய்வோம்னு சொல்லி அந்த முட்டை மேல ஏறி உட்கார்ந்துருச்சான். என்ன நடந்திருக்கும்னு நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியது இல்லைன்னு நினைக்கிறேன். இப்ப யானையினுடைய நோக்கம் நல்ல நோக்கம் தான், அந்த உயிரை காப்பாத்தணுங்கிறது தான். ஆனா செஞ்ச வேலையில என்னங்க நடந்துச்சுங்கிறது தான். இந்த உலகில் ஒரு மோசமான பெற்றோர் கூட கிடையாது. எல்லா பெற்றோர்களும் எல்லா ஆசிரியர்களும் இந்த பிள்ளைகள் நன்றாக வர வேண்டும் என்பதற்காகத்தான் உழைக்கிறார்கள். ஆனா எக்ஸிகியூஷன்ல தான் என்னங்க பிரச்சனை ஆயிடுது. குழந்தைங்க தலையில எல்லாத்தையும் வச்சு திணிச்சு அமுக்கி நீ இப்படி வரணும் அப்படி வரணுங்கிற எண்ணத்தை எல்லாம் உண்டாக்கிடுறாங்க. நான் சொல்லுவேன், தயவு செய்து குழந்தைகள் தலையில் எதையும் வைத்து திணிக்காதீர்கள். ஒரு செடி எப்படி இயல்பா வளருமோ அப்படி அந்த குழந்தைகளை நன்றாக வளர விடுங்கள். அவர்களுக்கு மற்ற தொல்லைகள் ஏற்படாமல் மட்டும் பார்த்து கொண்டே இருங்கள். அது அற்புதமான செடியாக, வாசமிக்க மலர்களை கொடுக்கக்கூடிய நல்ல மரமாக, நல்ல செடியாக, ஒரு மிகப்பெரிய விருட்சமாக நிச்சயமாக வரும். அந்த நம்பிக்கை தான் ஒரு சாதாரணமான ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல ஒன்னாவதுல இருந்து பத்தாவது வரைக்கும் ஒரே ஸ்கூல்ல படிச்ச ஒருவரை இன்னைக்கு இந்த ஸ்கூலினுடைய தாளாளரா மாத்திருக்கு. எப்படி எனக்கு தெரியும்னா, நானும் அதே ஸ்கூல்ல தான் அவருக்கு முதல் வருஷம் படித்தேன். நாங்க ரெண்டு பேரும் ஒரே ஸ்கூல்ல படிச்சவங்க. ஸ்ரீ குலபதி பாலையா பள்ளின்னு புதுக்கோட்டையில இருக்குங்க. அந்த இடத்துல படிச்சுதான் இன்னைக்கு இந்த இடத்திற்கு உயரத்திற்கு வந்திருக்கிறோம். காரணம், எங்களுக்கு எங்கள் பள்ளியினுடைய பெருமை தெரியும். டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி படிச்ச முக்கியமான ஸ்கூல் அது. நடிகர் திலகம் ஜெமினி கணேசன் நடிச்ச அவர் அவர் படிச்ச ஸ்கூல் அது. உலக புகழ்பெற்ற மேலாண்மை மேதை டாக்டர் பாலா பாலச்சந்திரன் படிச்ச ஸ்கூல் அது. இன்னும் நூறு பெருமைகளை சொல்ல முடியும். அப்ப நமக்கு தெரிய வேண்டியது, நாம நினைச்சா நம்ம பிள்ளைங்களுடைய வாழ்க்கையை எப்படி வேண்டுமானாலும் அழகா உருவாக்கலாம். ஒரே ஒரு சின்ன விஷயம் தாங்க, மரியா ஷரப்போவா அப்படின்னு சொல்லி உலக புகழ்பெற்ற ஒரு டென்னிஸ் வீராங்கனை.
அவங்க அப்பா அம்மா, அவங்க அப்பாவுக்கு டென்னிஸ் பிளேயர் ஆகணும்னு ஆசை, முடியல, பொண்ணை எப்படியாவது டென்னிஸ் பிளேயர் ஆக்கணும்னு நினைச்சாங்க. இதுதான் உங்களுக்கான டிப்ஸ். உங்க பிள்ளைங்க நீங்க டாக்டர் ஆகணும்னு நினைங்க, தப்பு இல்லை. இன்ஜினியர் ஆகணும்னு நினைங்க, தப்பு இல்லை. லாயர் ஆகணும்னு நினைங்க, தப்பு இல்லை. எது வேணாலும் ஆக்குங்க, என்ன மட்டும் செய்யாதீங்க. அவங்க தலையில அதை வைக்காதீங்க. என்ன செஞ்சா போதும்னு சொன்னா அந்த பிள்ளைங்க என்ன வாக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதன் மீது ஆர்வத்தை உண்டு செய்யுங்கள். மரியா ஷரப்போவோட அப்பா என்ன பண்ணினாருங்க, அந்த குழந்தை பார்க்கக்கூடிய எல்லாத்தையும் டென்னிஸ் மயமா மாத்தினாரு. வீட்டுல இருக்கிற எல்லா விளையாட்டு பொருள்களும் டென்னிஸ் தொடர்பானதா வச்சாரு. அவ்வளவு ஏங்க, குழந்தை சாப்பிடுற தட்டை கூட டென்னிஸ் ராக்கெட் வடிவத்துல செஞ்சு வச்சிருந்தாரு. குழந்தைக்கு அஞ்சு வயசுலயே டென்னிஸ் மேல ஆர்வம் வந்தது. பதினாறு வயதுல டென்னிஸ்ல கிராண்ட் ஸ்லாம் பட்டத்தை வென்றார் மரியா ஷரப்போவா என்கிற உண்மையை நாம புரிஞ்சுக்கிட்டோம்னா, குழந்தைகளுக்கு உணவை கொடுப்பதை விட பசியை ஏற்படுத்துவதுதான் பெற்றோர்களின் ஆசிரியர்களின் பங்குன்னு புரிஞ்சிரும். நீங்கள் பசியை ஏற்படுத்துங்கள், குழந்தைகள் ஆர்வமாக கற்றுக்கொள்வார்கள். இன்னும் நிறைய கற்றுக்கொள்வதற்கு வாய்ப்பளிப்போம். இப்போதைக்கு அவர்கள் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு வாய்ப்பளித்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.